வணக்கம். நாம் இன்னைக்கு மருதத்திணையை பற்றி பார்க்க போகிறோம். மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும். இந்த வயலுக்கு மக்கள் வரும்போது தான் விவசாயம் செய்ய தொடங்கினார்கள். நாகரிக வளர்ச்சி இந்த வயலில் தொடங்க ஆரம்பித்தது. இதற்கான கடவுள் யார், தெய்வம் யார் அப்படின்னா இந்திரன். இந்திரன் தான் மழைக்கு அதிபதி அப்படின்னு நாம் வைத்திருக்கிறோம். அந்த தெய்வம் இந்திரன். மக்கள் யாரு அப்படின்னு கேட்டால் ஊரன், உழவன், உழத்தி. ஏன்னா வயல் வந்துட்டுது, வயலில் தான் உழவு தொழில் பண்ண முடியும். அங்கே உழவு தொழில் செய்யக்கூடியவர்கள் உழவன், உழத்தி. உணவு என்ன உணவு கிடைக்கும் அப்படின்னா செந்நெல், வெண்ணெல், சிவப்பு நெல்லும் வெள்ளை நெல்லும் கிடைக்கும். அதனால் அங்கே என்ன தொழில் நடந்தது தெரியுமா? நெல் அரிதல். அறுவடை பண்ணுறோம்ல, அதுதான் நெல் அரிதல் இருக்கும், களை பறித்தல் இருக்கும். விவசாயம் பண்ணணும்னா களை எடுக்கணும்ல, அதனால் அங்கே ரெண்டு தொழில் என்னன்னா நெல் அரிதல், அறுவடை பண்ணுறது, களை பறித்தல். இந்த ரெண்டு தொழிலையும் அவங்க பண்ணினாங்க. அங்கே இருக்கக்கூடிய விலங்கு என்ன அப்படின்னா எருமையும் நீர் நாயும் தான் அங்கே இருந்த விலங்கு. பூ அப்படின்னா செங்கழு நீர் தாமரை. ஏன்னா அங்கே காட்டாறு வந்தது முல்லை நிலத்தில். நெய்தல்ல இது மருத நிலத்துக்கு வரும்போது சிறு சிறு குளங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடும். அங்கே பூக்கக்கூடிய பூக்கள் தான் செங்கழு நீரும் தாமரையும். ஆற்றுல தாமரை பூவெல்லாம் பூக்காது. குளத்துல எங்கே நீர் தேங்கி இருக்கிறதோ அங்கே தான் அந்த தாமரை பூ, செங்கழு நீர் பூக்கள்லாம் பூக்கும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பூக்கள் செங்கழு நீர், தாமரை. அடுத்தது இதில் ஒன்று சொல்லணும்னு நான் நினச்சேன். இந்த வெண்ணெல் இருக்குது பார்த்தீங்களா, எத்தனை சுழி போட்டிருக்கோம்னு பாருங்கள். வெண்ணெல் 3 சுழி போட்டு எழுதியிருக்கோம். தன்னகரன்னா வெண்மை அப்படிங்கிறது வருது பார்த்தீங்களா. அந்த மை விகுதி கெட்டு வரும்போது இந்த 3 சுழி போட்டு தான் நீங்கள் எழுதணும். தவறாக 2 சுழி போட்டு எழுதக்கூடாது. சரி, அடுத்தது போகலாம் நம்ம. பறவை என்ன அப்படின்னா நாரை, நீர்க்கோழி, அன்னம். இதெல்லாம் அந்த குளங்களில் பொய்கைகளில் நிறைஞ்சிருக்கும். மீன்களை சாப்பிட்றதுக்காக அவைகள் வரும். அடுத்தனால நாரை, நீர்க்கோழி, அன்னம். ஊர் என்ன அப்படின்னா பேரூர், மூதூர் அப்படிங்கிற 2 ஊர்கள். அதுக்கப்புறம் நீர். இந்த ஊரில் என்ன தண்ணி இங்கே எப்படி கிடைக்கும் அப்படின்னா மனைக்கிணறு. மனைன்னா 2 சுழி போட்டு எழுதணும் நீங்கள், 3 சுழி போடக்கூடாது. மனைனா இடம் அப்படிங்கிற பொருள். அதனால் மனைக்கிணறு அப்படின்னா நாம் எங்கே குடியிருக்கிறோமோ அந்த இடத்துல கிணறு தோண்டி கொண்டு இருப்பது. அந்த கிணத்து வழியாக தண்ணி கிடைக்கும். ரெண்டாவது பொய்கை, தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு பொய்கைன்னு பேர். அதன் வழியாக தண்ணி கிடைக்கும்.
பறை என்ன பறை அப்படின்னா மணமுழா நெல் அருகினை. நெல் அறுவடை பண்ணும்போது அந்த நெல்லை களத்து மூட்டை கொண்டு வரும்போதெல்லாம் அதை அடிப்பது அப்படிங்கிறது, அந்த இசையை எழுப்புவது அப்படிங்கிறது இருந்தது மணமுழா. அந்த மாதிரி வயலில் வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த வேலைகள்லாம் முடிந்த பிறகு திருமணமெல்லாம் நடத்தும்போது அந்த மணமுழாங்கிறது ஒரு பழக்கம் இருந்தது. அதை தான் மணமுழா நெல் அருகினை. யாழ் என்ன யாழ் இருந்ததுன்னா மருத யாழ், மருதப்பண். பண் வந்து மருதப்பண், யாழ் வந்து மருத யாழ். இதுதான் இருந்தது. நான் உங்களுக்கு பெரும்பொழுது எழுத விட்டுட்டேன் போல இருக்கு. பெரும்பொழுது 6 வரும். பெரும்பொழுது 6 பெரும்பொழுதும் என்னென்ன? குளிர்காலம், கார்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம்னு சொல்கிறோம்ல, 6 பெரும்பொழுதும் வரும். சிறு பொழுது என்ன வரும் அப்படின்னா வைகறை பொழுது. வைகறை அப்படின்னா விடியற்காலம். விடியற்காலம்னா ராத்திரி 2 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் வருவது, அந்த நேரத்தில் வரும். இதுதான் சிறு பொழுது, பெரும்பொழுது. இதையெல்லாம் நீங்கள் அப்பப்போ படித்து நினைவில் வச்சுக்கிட்டு ஒன்றோடு ஒன்று இணைத்து படித்து வச்சுக்கணும். தொழிலோட மக்களோட அப்படி இணைச்சி இணைச்சி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. karuporul ஏதாவது ஒரு 5 தான் கேட்பாங்க, இல்லை ஒரு 5 கொடுத்து இது எந்த திணைக்கு உரியதுன்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் இணைத்து படித்து வைத்துக்கொண்டால் உங்களுக்கு படிப்பதற்கு மிக எளியதாக இருக்கும். சரியா? நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.